அது எனக்கு நான் தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வருது. ஆக்சுவலாக அங்கே பண்ணும்போது ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கேன். நீ இது கேளு அது கேளுன்னு. ஏன்னா டேரக்டரோட ஃபேம் லெவல் தான் அது இருந்தது. ஆனால் படமாக பார்க்கல நல்ல பொண்ணை வச்சு வாழ வேண்டியதானே, ஏன் எங்கே வந்திருக்க, என்ன காரணத்துக்கு? நல்லா ரொம்ப குண்டாக இருக்க, குண்டாக இருக்கிற காரணத்துக்கெலாம் இவன் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ஒரு முகத்துலையும் அவன் அவர் உண்மையிலேயே ஏதாவது ஒன்று நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆளுங்கிற அந்த ரெண்டுக்குமான ஒரு கான்வர்சேஷன் இருக்குல்ல. அவங்க வந்து 1000 பொற்காசுங்கிற ஒரு படத்தில் பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியும், ஆனால் இப்படி போய் சேருவோம் அந்த சீன் வந்து எனக்கு. ஏன்னா நானும் அவரும் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். அவர் ரெட் ஜெயின் சுப்பிரமணியன் அவர் சொல்லுவாங்க, அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தவர்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான சப்ஜெக்ட். தேட்டரில் ப்ரெசென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஹியூமர் இருந்தால் தான் கொண்டு போக முடியும். கோர்ட் சீனில் நீங்கள் ஃபஸ்ட்டு கோர்ட்டில் லாயரை பார்க்கும் பொழுது அந்த ஏரியாவை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியும்?
இல்லை ஆக்சுவலி எனக்கு ஏன்னா நானும் அவரும் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். அவர் ரெட் ஜெயின் சுப்பிரமணியன் அவர் சொல்லுவாங்க, அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தவர். நிறைய படங்கள் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து 1000 பொற்காசுங்கிற ஒரு படத்தில் பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. அவர் இந்த ரோல் வந்து ஆனால் என்னென்ன ஆமாம் சீனு சொன்னோம். அப்போது ஆக்சுவலி எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியும், ஆனால் இப்படி போய் சேருவோம் அந்த சீன் வந்து அந்த கான்வர்சேஷன் தான். அதில் இவன் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ஒரு முகத்துலையும் அவன் அவர் உண்மையிலேயே ஏதாவது ஒன்று நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆளுங்கிற அந்த ரெண்டுக்குமான ஒரு கான்வர்சேஷன் இருக்குல்ல, பியூட்டிஃபுல். அது எனக்கு நான் தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வருது. ஆக்சுவலாக அங்கே பண்ணும்போது ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கேன். நீ இது கேளு அது கேளுன்னு. ஏன்னா டேரக்டரோட ஃபேம் லெவல் தான் அது இருந்தது. ஆனால் படமாக பார்க்கல செம்ம ஒர்க் அவுட் ஆகுது, ரொம்ப நல்ல ஒர்க் அவுட்டு. நல்ல பொண்ணை வச்சு வாழ வேண்டியதானே, ஏன் எங்கே வந்திருக்க, என்ன காரணத்துக்கு? நல்லா ரொம்ப குண்டாக இருக்க, குண்டாக இருக்கிற காரணத்துக்கெலாம் தயவு கூட என்ன தொலைச்சிருவாள் நீ. அது பியூட்டிஃபுல்லான ஒரு சீன்ஸ்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.